ஒரு கலங்கரை விளக்கம் இருக்குது. அதோட உச்சியிலிருந்து எதிரெதிர் பக்கங்களில் இருக்கிற ரெண்டு கப்பல்கள் 30 டிகிரி 60 டிகிரி இறக்க கோணத்தில் பார்க்கப்படுகின்றன. கலங்கரை விளக்கத்தின் உயரம் h metre. இரு கப்பல்கள் மற்றும் கலங்கரை விளக்கத்தின் அடிப்பகுதி ஆகியவை ஒரே நேர்கோட்டில் அமைகின்றன எனில் இரு கப்பல்களுக்கு இடைப்பட்ட தொலைவு 4h divided by √3 metre என நிரூபி. இது ஒரு கலங்கரை விளக்கமாக எடுத்துக்கலாம், கலங்கரை விளக்காக எடுத்துக்கலாம். கலங்கரை விளக்கு. இதிலிருந்து என்ன பண்ணுறாங்கன்னா எதிர் எதிர் திசையில் இருக்கிற ரெண்டு கப்பல்கள் பார்க்கப்படுது. இங்கே ஒரு கப்பல், இங்கே ஒரு கப்பல் பார்க்கப்படுது. இது கப்பல் 1, இது கப்பல் 2. எதிர் திசையில் பார்க்கப்படுது. ஃபஸ்ட்டு கப்பல் வந்து 30 டிகிரி இறக்க கோணத்தில் பார்க்கப்படுது. 30 டிகிரி இறக்க கோணத்தில் பார்க்கப்படுது. அப்போ இந்த இடத்துல நம்ம என்ன பண்ணுவோம்னா ஒரு கிடைமட்ட கோடு வரைஞ்சி 30 டிகிரின்னு மார்க் பண்ணிக்குவோம். அடுத்து இந்த பக்கம் இருக்கிற கப்பல் 60 டிகிரி இறக்க கோணத்தில் பார்க்கப்படுகிறது. இப்போ இங்கே 60 டிகிரி. இதுக்கும் நம்ம என்ன பண்ணணும், கிடைமட்ட கோடு வரையணும். இங்கே 60 டிகிரி. இந்த கலங்கரை விளக்கோட உயரம் வந்து எவ்வளோன்னு கொடுத்துருக்காங்கன்னா ஹெச்ன்னு கொடுத்துருக்காங்க. இதோடைய பாயிண்ட்ஸ் எல்லாத்தையும் நம்ம நோட் பண்ணிக்கலாம். இது எக்ஸு, இது எக்ஸ் டேஷு, இந்த பாயிண்ட் ஏ, இது பி, இது சி, இது வந்து டி. நமக்கு கேள்வி என்ன கேட்டிருக்காங்கன்னா இந்த கப்பலுக்கும் இந்த கப்பலுக்கும் இடையில் இருக்கிற டிஸ்டன்ஸ் எவ்வளோ, பியிலிருந்து டி வரைக்கும் இருக்கிற டிஸ்டன்ஸு 4h divided by √3 மீட்டர்னு நம்ம வந்து நிரூபணம் பண்ணணும். சரிங்களா? கலங்கரை விளக்கின் உயரம் h metre, இறக்க கோணம் ஃபஸ்ட்டு XAB 30 degree, கோணம் XAB equal to 30 degree equal to ABC, கோணம் ABC. இதில் கோணம் C தான் 90 டிகிரி, கோணம் C is equal to 90 degree. அடுத்த angle X dash AD 60 degree, X dash AD equal to 60 degree. அது எதுக்கு ஈக்குவலாக இருக்கும்னா ADCக்கு ஈக்குவலாக இருக்கும். ADC. இங்கே ஆங்கிள் 60 வந்து ஆங்கிள் C வந்து 60 டிகிரியாக இருக்கும். ஃபஸ்ட்டு செங்கோண முக்கோணம் எடுக்க போகிறோம். ஃபஸ்ட்டு செங்கோண முக்கோணம் ABC. இப்போ அதை ஃபஸ்ட்டு ட்ரா பண்ணிக்கலாம். ABC.
இந்த இடத்துல 30 டிகிரி, இது ஹெச், இது மட்டும்தான் தெரியும் இல்லையா? இப்போது tan theta is equal to எதிர்பக்கம் divided by அடிப்பக்கம். Tan 30 degree equal to எதிர்பக்கம் H, அடிப்பக்கம் வந்து நமக்கு எவ்வளோன்னு தெரியாது, BC, அதனால் அதை பிசினே வச்சுக்கலாம். Tan 30ஓட value 1 divided by √3 is equal to h divided by BC. BC இங்கே வந்துடும், √3 இங்கே வந்துச்சுன்னா BC is equal to h into √3ன்னு கிடைக்கும். சரியா? இப்போ இந்த வேல்யூ நம்ம கண்டுபிடிச்சிருக்கோம். எவ்வளோ கண்டுபிடிச்சிருக்கோம்னா h √3ன்னு கண்டுபிடிச்சிருக்கோம். அடுத்தது அடுத்த செங்கோண முக்கோணம் எழுத போகிறோம். அடுத்த செங்கோண முக்கோணம் என்னென்னா ACD வந்து வரையலாம். ACD, இங்கே கோணம் வந்து 60 டிகிரி. வேறு டீட்டெயில் எதுவும் தெரியாது. அதோட உயரம் வந்து ஹெச்னு தெரியும். இப்போ tan theta is equal to எதிர்பக்கம் divided by அடிப்பக்கம். இப்போ tan 60 degree is equal to எதிர்பக்கம் எவ்வளோ இருக்குன்னா ஹெச் இருக்குது, அடிப்பக்கம் நமக்கு தெரியாது, அதனால் அது சிடின்னு வச்சுக்கலாம். இப்போ CD is equal to h divided by tan 16 தெரியும். Tan 60ஓட வேல்யூ எவ்வளோ? √3. அப்போ CD is equal to h divided by √3ன்னு கிடைக்கும். இப்போ இந்த வேல்யூ இங்கே வரும், h divided by √3ன்னு நம்ம வந்து எழுதுகிறோம். இப்போ நம்ம என்ன கண்டுபிடிக்கணும்? கப்பல்களுக்கு இடைப்பட்ட தூரத்தை வந்து நிரூபிக்கணும் இல்லையா? ரெண்டு கப்பல்களுக்கு இடைப்பட்ட தூரம், அது எது ரெண்டு சேர்ந்தது? BC plus CD சேர்ந்தது இல்லையா? பிசியும் சிடியும் சேர்ந்ததா ரெண்டு கப்பல்களுக்கு இடைப்பட்ட தூரம் equal to BC plus CD. பிசியோட மதிப்பு என்ன கண்டுபிடிச்சிருக்கோம்? H √3 கண்டுபிடிச்சிருக்கோம். சிடியோட value h divided by √3. இப்போ அடுத்து என்ன பண்ண போகிறோம்னா √3ஆல் மீசிமா எடுப்போம். H √3 √3 இங்கே ஒரு √3 plus h divided by √3ன்னு கிடைக்கும். Is equal to h into √3 into √3 √3 squared, ஸ்கொயரும் √3 cancel ஆனால் நமக்கு என்ன கிடைக்கும்னா 3 மட்டும் கிடைக்கும். கீழே √3 கிடைக்கும், plus h divided by √3 இருக்கும். இங்கே 1 இருக்கிறதா அர்த்தம். 3 + 1 4. அப்போ என்ன கிடைக்கும்? 4h divided by √3 மீட்டர்னு கிடைக்கும். இதை தான் நமக்கு கேள்வியில் நிரூபணம் பண்ண சொல்லியிருக்காங்களா? ரெண்டு கப்பல்களுக்கு இடைப்பட்ட தூரம். அப்போ இரு கப்பல்களுக்கு இடைப்பட்ட தூரம் 4h divided by √3 metre என நிறுவப்பட்டது. அடுத்த கணக்கு பயிற்சி 6.3ல் ஆறாவது கணக்கு. 90 அடி உயரமுள்ள கட்டடத்தின் மேலிருந்து ஒளி ஊடுருவும் கண்ணாடி சுவர் கொண்ட மின்தூக்கியானது கீழ்நோக்கி வருகிறது. கட்டடத்தின் உச்சியில் மின்தூக்கி இருக்கும்போது பூந்தோட்டத்தில் உள்ள நீரூற்றின் இறக்க கோணம் 60 டிகிரி. 2 நிமிடம் கழித்து அதன் இறக்க கோணம் 30 டிகிரியாக குறைகிறது. மின்தூக்கியின் நுழைவு வாயிலிருந்து நீரூற்று 30 √3 அடி தொலைவில் உள்ளது. மின்தூக்கி கீழே வரும் வேகத்தை கணக்கிடுக.
ஃபஸ்ட்டு தரை மட்டத்தை ட்ரா பண்ணுவோம். தரை மட்டத்திலிருந்து இங்கே என்ன பண்ணலான்னா, ஒரு கட்டடத்தோட மின் தூக்கி, மின் தூக்கினா என்னென்னா லிஃப்ட்டு. ஒரு கட்டடத்தில் மின் தூக்கி இருக்குது, அதை இங்கே வரைஞ்சிக்கலாம். மின் தூக்கி லிஃப்ட்டு, அது எவ்வளோ உயரத்தில் இருக்குன்னு கொடுத்துருக்காங்கன்னா 90 அடி உயரத்தில் இருக்கிறதா கொடுத்துருக்காங்க. ஓகேங்களா? அடுத்து என்ன சொல்கிறாங்கன்னா, இங்கே வந்து ஒரு நீரூற்று இருக்குது. லிஃப்ட்டில் வரும்போது என்ன பண்ணுறாங்கன்னா ஒரு நீரூற்றை வந்து பார்க்குறாங்க. மின் தூக்கிக்கும் இந்த நீரூற்றுக்கும் எவ்வளோ டிஸ்டன்ஸ் இருக்கும் அப்படின்னா 30√3 அடி தொலைவு வந்து இருக்குது. இது ரெண்டுக்கும் இடையில இருக்கிற டிஸ்டன்ஸு. ஓகேவா? ஃபஸ்ட்டு இந்த பில்டிங்கோட மேலே லிஃப்ட் இந்த இடத்துல இருக்கும்போது இந்த நீரூற்றை வந்து பார்க்குறாங்க. மேலே டாப்பில் வந்து லிஃப்ட் வந்து இருக்குது, பில்டிங்கு மேலே இருக்குமா? அப்போ இருக்கும்போது கீழே இந்த நீரூற்றை பார்க்கும்போது எவ்வளோ ஆங்கிள் இருக்குது அப்படின்னா 60 டிகிரி ஆங்கிள் இருக்குது. 60 டிகிரி. ஓகேவா? அப்புறம் லிஃப்ட் என்ன ஆகும்? இங்கே இருக்கிற லிஃப்ட்டு கொஞ்ச நேரம் கழித்து கீழே வருமா? இந்த இடத்துக்கு வருமா? ஒரு லிஃப்ட் அப்படிங்கிறது மேலே கீழே நகரும். அப்போ கீழே வரும்போது என்ன ஆகுது அப்படின்னா இதே நீரூற்றை திரும்ப பார்க்கப்படுது. ஆனால் எவ்வளோ கோணத்தில் பார்க்கப்படுது அப்படின்னா 30 டிகிரி கோணத்தில் பார்க்கப்படுது. இப்போ இங்கிருந்து லிஃப்ட்டு இங்கே வருது. இப்போ அந்த எவ்வளோ டிகிரியில் பார்க்கப்படுதுன்னா 30 டிகிரி கோணத்தில் பார்க்கப்படுது. இங்கிருந்து இங்கே 30 டிகிரி. இப்போது இங்கிருந்து இது வரைக்கும் இருக்கிறது 30 டிகிரி. சரிங்களா? இதில் கொஷின் என்ன கேட்டிருக்காங்கன்னா, இந்த லிஃப்ட்டு கீழே வருதுல்ல, அது எவ்வளோ ஸ்பீடில் வருது அப்படின்னு சொல்லி கண்டுபிடிக்கிறதா இதோடைய கேள்வி. 2 நிமிஷம் கழித்து 30 டிகிரி வந்து கோணத்தில் வந்து பார்க்குறாங்க. இதோட மொத்த உயரம் வந்து 90 அடின்னு கொடுத்துருக்காங்க. இப்போ இதிலிருந்து 2 நிமிஷத்தில் கீழே வரும்போது அதோட அடியை எக்ஸ்ன்னு வச்சுக்கலாம். இங்கே வந்து எவ்வளோ இருக்கும் ஹைட்டுனா 90 மைனஸ் எக்ஸாக இருக்கும் ஹைட்டு. ஓகேங்களா? இதோட மொத்த உயரம் தான் 90 அடி. 90 அடி. இந்த பாயிண்ட்லேருந்து இந்த பாயிண்ட் வரைக்கும் இருக்கிற ஹைட்டு எக்ஸு, இந்த பாயிண்ட்லேருந்து இந்த பாயிண்ட் வரைக்கும் இருக்கிறது 90 மைனஸ் எக்ஸாக இருக்கும். இதோட பாயிண்ட் எல்லாத்தையும் மார்க் பண்ணிக்கலாம். X A B C D, இதை எக்ஸ் டேஷ்னு வச்சுக்கலாம். கட்டடத்தோட உயரம் நமக்கு 90 அடி கொடுத்துருக்காங்க. மின் தூக்கியோட நுழைவாயிலிருந்து நீரூற்று உள்ள தொலைவு வந்து 30√3 அடி. இறக்க கோணங்கள் ஃபஸ்ட்டு எக்ஸ் ஏ டி, XAD 60 degree. அது எதுக்கு ஈக்குவலாக இருக்கும் அப்படின்னா ADCக்கு ஈக்குவலாக இருக்குது. கோணம் ADCக்கு ஈக்குவலாக இருக்குது. இந்த இடத்துல C தான் வந்து ஆங்கிள் C தான் 90 டிகிரி. அடுத்த இறக்கு கோணம் X dash BD equal to 30 degree. அது எதுக்கு ஈக்குவலாக இருக்குன்னா BDCக்கு ஈக்குவலாக இருக்குது. ஆங்கிள் BDC இதுலேயும் ஆங்கிள் C தான் 90 டிகிரி. அடுத்தது செங்கோண முக்கோணம் எடுத்துக்கலாம். ஃபஸ்ட்டு செங்கோண முக்கோணம் BDCயில் இது B, இது D, இது C. இதுலேருந்து இது வரைக்கும் இருக்கிறது 30 √3. இங்கேருந்து இது வரைக்கும் இருக்கிறது எவ்வளோ குறிச்சிருக்கோம்? 90 மைனஸ் எக்ஸ்ன்னு எழுதியிருக்கோம். இங்கே ஆங்கிள் எவ்வளோ இருக்குன்னா 30 வந்து இருக்குது இல்லையா? நமக்கு கேள்வி என்ன சொல்கிறாங்க? 2 நிமிஷம் கழித்து இறக்க கோணம் 30 டிகிரியாக இருக்குது, அதோட ஸ்பீடு என்னன்னு சொல்லி கண்டுபிடிக்க சொல்கிறாங்க. இதுக்கு நம்ம டேன் எடுக்கலாம். Tan theta is equal to எதிர்பக்கம் divided by அடிப்பக்கம். Tan 30 degree equal to எதிர்பக்கம் எவ்வளோ? 90 மைனஸ் எக்ஸு டிவைடட் பை அடிப்பக்கம் 30 √3. Tan 30ஓட வேல்யூ என்ன? 1 divided by √3 is equal to 90 minus x divided by 30 √3. √3 √3யும் நமக்கு கேன்சல் ஆயிரும். அப்போ என்ன கிடைக்கும் நமக்கு? 1 is equal to 90 minus x divided by 30 மட்டும் இருக்கும். இப்போ இந்த 30 இங்கே போனால் 1 into 30 is equal to 90 minus எக்ஸாக இருக்கும். 1 இன்ட்டு 30 30 தான் கிடைக்கும். 30 is equal to 90 minus x. X இங்கே வந்துடும், 30 இங்கே வந்துடும். இடத்த மாற்றி போடலாம். இப்போ எக்ஸ் ஈக்குவல் டு 90 மைனஸ் 30, எக்ஸ் equal to 60 அடின்னு கிடைக்கும். நம்ம என்ன கண்டுபிடிக்கணும்னா 60 அடியை, அதாவது இங்கேருந்து இங்கே வர்றதுக்கு எவ்வளோ நிமிஷம் ஆகுன்னு சொல்லியிருக்காங்க. எக்ஸ் அப்படிங்கிறது இப்போ கண்டுபிடிச்சிருக்கோம். எவ்வளோனா 60 அடின்னு கண்டுபிடிச்சிருக்கோம். எவ்வளோ நிமிஷத்தில் வருதுன்னு சொல்லியிருக்காங்க? 2 நிமிடத்தில் வருதுன்னு சொல்லியிருக்காங்க. 60 அடியை 2 நிமிடங்களை கடக்கிறதுக்கு எவ்வளோ வேகம் வந்து ஆகும் அப்படிங்கிறது தான் நமக்கு கேள்வி. எழுதிக்கலாம். 60 அடி தொலைவு 2 நிமிடத்தில் கடக்கும் வேகம் ஈக்குவல் டு தொலைவு பை வேகம்னாலே ஃபார்முலா தொலைவு பை காலம் தான், ஞாபகம் வச்சுக்கோங்க. இப்போ ஈக்குவல் டு தொலைவு எவ்வளோ கண்டுபிடிச்சிருக்கீங்க? 60 அடி. காலம் வந்து எவ்வளோனா 2 நிமிடம். இப்போ இது ரெண்டையும் கேன்சல் பண்ண என்ன கிடைக்கும்? 30 அடி டிவைடட் பை நிமிடம்னு கிடைக்குமா? ஓகேவா? அப்போ 60 அடியை 2 நிமிடத்தில் கடக்கும் வேகம் என்னன்னா 30 அடி, ஒரு நிமிடத்தில் 30 அடி. இப்போ இதை நம்ம என்ன பண்ண போகிறோம்னா வினாடிக்கு மாற்ற போகிறோம். ஓகேங்களா? ஒரு நிமிடம்னா 60 வினாடி. ஒரு நிமிடத்துக்கு 60 வினாடி. அப்போ இங்கே எப்படி வரும்னா 30 அடி டிவைடட் பை 60 வினாடின்னு எழுதலாம். மூணாம் வாய்ப்பாட்டில் இது ஒரு தடவை, இது 2 தடவை. அப்போ நமக்கு என்ன கிடைக்கும்? 1/2 அடி பை வினாடின்னு கிடைக்கும். 1/2 என்ன சொல்லுவோம்? 0.5ன்னு சொல்லுவோமா? இப்போ 0.5 அடி பை வினாடி அப்படிங்கிறது தான் 60 அடி தொலைவு 2 நிமிடங்களில் கடக்கும் வேகம். அடுத்த கணக்கு எடுத்துக்காட்டு 6.29. 60 மீட்டர் உயரமுள்ள கலங்கரை